குற்றப்புலனாய்வு பணியகத்தில் முன்னிலையாக முடியாது, விமல் வீரவன்ச அறிவிப்பு. அனுர அரசு நாட்டை அபிவிருத்தி செய்ததாக ஏற்றுக்கொள்ள முடியாது, சரத் பொன்சேகா தெரிவிப்பு. நிறைவேற்று அதிகாரத்தை மேலும் பலப்படுத்தும் நடவடிக்கையை அரசு முன்னெடுத்து வருகின்றது, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. இலங்கையில் தினசரி 100 புற்றுநோயாளர்கள் அடையாளம், சுகாதார அமைச்சர் அதிர்ச்சி தகவல். வவுனியாவில் மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞன் மரணம். தங்காலை பிரதேச குற்றப்புலனாய்வு பணியகத்தில் இன்று முன்னிலையாக முடியாது என்று முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச அறிவித்திருந்தார். இதற்காக வேறு ஒரு திகதியை வழங்குமாறு விமல் வீரவன்ச கோரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை தங்காலை பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தில் முன்னிலையாகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார். இதன்படி தங்காலையில் போதைப்பொருள் கண்டுபிடிப்பு சம்பவம் தொடர்பாக படகுடன் கைது செய்யப்பட்ட பெலியாட் சனா என்ற நபரின் வாக்குமூலம் குறித்து விசாரிக்க அவர் அழைக்கப்பட்டிருந்தார். ராஜபக்சர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இந்த அரசாங்கம் நாட்டை அபிவிருத்தி செய்தது என ஏற்றுக்கொள்ள முடியும் என்று முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். anurakumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எவ்வளவு தம்பட்டம் அடித்துக் கொண்டாலும் நாட்டை அபிவிருத்தி செய்ததாக ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட ராஜபக்சர்களுக்கு உரிய பாடங்களை கற்பிக்க தவறினால் தேசிய மக்கள் சக்தி நாட்டை அபிவிருத்தி செய்ததாக ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சர்களுக்கு உரிய பாடத்தை கற்பிக்கும் நாளிலேயே அனுர தலைமையிலான அரசாங்கம் இந்த நாட்டு மக்களுக்கு உண்மையிலேயே சேவை ஆற்றியுள்ளது என்பதை நாம் ஏற்றுக்கொள்வோம் என அவர் தெரிவித்துள்ளார். இதுவே ஜதார்த்தம், இதுவே சத்தியம் என சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். தமக்கு அதிகாரம் இல்லை என்றாலும் உண்மையை பேசுவதற்கு எப்பொழுதும் அஞ்சியது கிடையாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு பதிலாக அதனை மேலும் பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையே தற்போது அரசு முன்னெடுத்து வருகின்றது என்றும், இந்த அரசு பொய்களை கூறி மக்களை ஏமாற்றி வருகின்றது என்பது வெளிப்படையாக தெரிகின்றது எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருண தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கஜு உண்பதற்காக கோடிக்கணக்கில் செலவிட்டுள்ளதாக இந்த அரசு குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் தற்போது ஜனாதிபதி anurakumara dissanayake அதனை விட பாரிய ஒரு தொகையை செலவிட்டிருக்கின்றார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை இல்லாதொழிப்பதாக கூறிக்கொண்டு ஆட்சியேறியவர்கள் இன்று புதிய அரசமைப்பை உருவாக்குவதாக கதைகளை கூறிக்கொண்டிருக்கின்றனர். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு பதிலாக அதனை மேலும் பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் எடுத்து வருகின்றனர். அன்று மக்களிடம் கூறிய அனைத்தையும் மறந்து நிறைவேற்று அதிகாரத்தை அவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு ஓரளவுக்கேனும் வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். எவ்வாறு இருப்பினும் கடந்த காலங்களில் இந்த சிறப்புரிமைகள் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதையும் நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே இதற்கான நடவடிக்கைகளை எடுக்கும் போது அவற்றை அரசியல் பழிவாங்கல்களுக்காக முன்னெடுக்காமல் இருப்பதை அரசு உறுதிப்படுத்த வேண்டும். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அந்த பொறுப்பை அரசு ஏற்க வேண்டும் என்று தெரிவித்தார். அரசாங்கத்தினால் வாகன இறக்குமதி அனுமதி வழங்கப்பட்ட 8 மாதங்களுக்கு பின்னர் உள்ளூர் சந்தையில் வாகன விலைகள் கணிசமாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கம் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கி கிட்டத்தட்ட 8 மாதங்களாகின்றது. ஜனவரி 28ஆம் தேதி அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது. இதனையடுத்து புதிய வாகனங்களை வாங்க வாடிக்கையாளர்கள் மத்தியில் அதிக ஆர்வம் காணப்பட்ட நிலையில் வாகன விலைகள் வேகமாக அதிகரித்து காணப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மக்கள் வாகனங்களை வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டவில்லை என்றும் கூறப்படுகின்றது. உள்ளூர் சந்தையில் ரூபாய் 10 மில்லியன் மதிப்புள்ள வாகனங்களின் விலை தற்போது சுமார் ரூபாய் 5 மில்லியனாகவும், ரூபாய் 20 லட்சம் விலை விற்கப்படும் வாகனங்களின் விலைகள் ரூபாய் 1.5 தொடக்கம் 1.0 லட்சம் வரை குறைந்துள்ளதாகவும் விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த காலங்களில் இலங்கை சந்தையில் வாகனங்களுக்கான பெரிய இடைவெளி இருந்ததாகவும் தற்போது அது குறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மக்கள் வாகனங்களை வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டாமையே ஜப்பானில் வாகன ஏலங்களில் விலைகள் குறைந்ததற்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. ஜப்பானிலிருந்து இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்யும் 90 நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற சட்டம் எதிர்காலத்தில் வாகன இறக்குமதியாளர்களுக்கு சில சிக்கல்களை ஏற்படுத்தும் என்று கூறியுள்ளனர். இலங்கையில் ஒவ்வொரு நாளும் சுமார் 100 புதிய புற்றுநோயாளர்கள் கண்டறியப்படுவதாகவும் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட 35,000 பேர் பாதிக்கப்படுவதாகவும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் புற்றுநோய் சிகிச்சை சுகாதாரத்துறையின் மீது பெரும் சுமையை ஏற்படுத்துவதாகவும் மொத்த மருந்து செலவில் கிட்டத்தட்ட 30% புற்றுநோய் மருந்துகளுக்கு ஒதுக்கப்படுகிறது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் புற்றுநோய் மருந்துகளின் எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் குறைவாக இருந்தாலும் அவற்றின் செலவுகள் மிக அதிகம் என அவர் குறிப்பிட்டார். இலங்கையர்களில் 30 முதல் 70 வயதிற்குட்பட்டவர்களுக்கிடையில் ஏற்படும் பெரும்பாலான மரணங்களுக்கு தொற்று நோய் அல்லாத நோய்கள் காரணமாக இருப்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதனால் புற்றுநோய் மற்றும் பிற தொற்றாத நோய்கள் அதிகரித்து வரும் நிகழ்வுகளை தடுப்பு, ஆரம்பகால கண்டறிதல் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஆகியவற்றில் கவனம் செலுத்துமாறு அவர் பொதுமக்களை வலியுறுத்தினார். அதனால் புற்றுநோய் மற்றும் ஏனைய தொற்றாத நோய்களினால் அதிகரித்து வரும் பாதிப்பை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என அவர் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார். 2020ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கடந்த ஆண்டு நாட்டின் பிறப்பு எண்ணிக்கையானது 80,945ஆல் குறைவடைந்துள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் கடந்த ஆண்டு கொழும்பு மாவட்டத்தில் அதிக பிறப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி 1200 ஆண் குழந்தைகளும் 1246 பெண் குழந்தைகளும் பிறந்துள்ளனர். அத்துடன் மிக குறைந்த பிறப்புகள் முல்லைத்தீவு பகுதியிலிருந்து பதிவாகியுள்ளன.
அங்கு 50 ஆண் குழந்தைகளும் 50 பெண் குழந்தைகளுமாக 100 பேர் மாத்திரமே பிறந்துள்ளனர். அதே நேரம் கண்டி மாவட்டத்தில் பிறப்பு எண்ணிக்கை 1471 பதிவாகியுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் கடந்த வருடத்தில் மாத்திரம் பிறப்பு எண்ணிக்கை 779 பதிவாகியுள்ளது. 2020ஆம் ஆண்டின் பிறப்பு எண்ணிக்கை 3,01,706ஆகவும் கடந்த ஆண்டு பிறப்புகளின் எண்ணிக்கை 2,20,761 பதிவாகியுள்ளது. இந்த தரவுகளின் அடிப்படையில் கடந்த வருடத்தில் மொத்தமாக 10,611 ஆண் குழந்தைகளும் 11,305 பெண் குழந்தைகளும் பிறந்துள்ளன. இதேவேளை கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இறப்புகளின் எண்ணிக்கை கணிசமான அளவு அதிகரித்துள்ளதாகவும் பதிவாளர் நாயக திணைக்களம் தெரிவித்துள்ளது. வவுனியா ராசேந்திரம் குளம் பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து மோட்டார் சைக்கிள் ஒன்று விபத்துக்குள்ளானதில் இளைஞன் ஒருவர் மரணமடைந்துள்ளதுடன் இருவர் காயமடைந்துள்ளனர் என நெல்லுக்குளம் போலீசார் தெரிவித்தனர். இன்று பிற்பகல் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வவுனியா ராசேந்திரகுளம் பகுதியில் இருந்து நெல்லுக்குளம் நோக்கி மோட்டார் சைக்கிள் ஒன்றில் 3 இளைஞர்கள் பயணித்துள்ளனர். குறித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் ராசேந்திரம் குளம் பாடசாலைக்கு அருகில் உள்ள பேருந்து தரிப்பு நிலையத்துடன் மோதியே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் ஒருவர் மரணமடைந்துள்ளதுடன் இருவர் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் சாம்பல் தோட்டை பகுதியைச் சேர்ந்த கோபால்ராஜ் நிலக்சன் என்பவரே மரணமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெல்லுக்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டு 50 ஆண்டுகள் கடந்த நிலையில் இன்று பொன்விழா கொண்டாட்டங்கள் யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் கோலாகலமாக இடம்பெற்றது. ஈழத்தமிழர்களின் தனிப்பெரும் அடையாளங்களில் ஒன்றாக திகழும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் ஸ்தாபிக்கப்பட்டு 50 ஆண்டுகளை நிறைவு செய்து இன்று பொன்னகவை பெருவிழா காண்கின்றது. இலங்கை பல்கலைக்கழகத்தின் யாழ்ப்பாண வளாகமாக 1974ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 6ஆம் நாள் ஆரம்பிக்கப்பட்ட இவ்வுயர்கல்வி நிலையம் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகமாக வியாபித்து நிற்கின்றது. 50வது ஆண்டை கடந்திருக்கும் இப்பல்கலைக்கழகத்தின் 12 பீடங்களும் இணைந்து பொன்விழா நிகழ்வை இன்று 6ஆம் திகதி வெகு விமர்சையாக கொண்டாடுகின்றது. காலை 9 மணிக்கு ஆரம்பமான பொன்விழா நிகழ்வில் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில செனவிரத்ன பிரதம விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார். வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உப தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் KL Vasanthakumara அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருந்தனர். பல்கலைக்கழகத்தின் 50 வருடகால கல்வி பணி வரலாற்றை எடுத்தியம்பும் வகையில் அமைந்த வரலாற்று பொக்கிசமான யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன்னகவை வரலாறு எனும் நூலும் பல்கலைக்கழகத்தின் பொன்னகவையை நினைவு கூறும் வகையிலான நினைவு முத்திரை வெளியீடும் இந்நிகழ்வில் சிறப்பாக நடைபெற்றது.
மன்னார் மாவட்டத்தில் செமட்ட நிவகன மானிய வீட்டு திட்டத்தின் கீழ் மன்னார் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினால் நிர்மாணிக்கப்பட்ட 30 வீடுகள் வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. உலக குடியிருப்பு தினத்தையொட்டி நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை குறித்த வீடுகள் பயனாளிகளிடம் கையளிக்கும் நிகழ்வு வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் திங்கட்கிழமை ஏனைய வீடுகள் பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டது. தேசிய வீடமைப்பு அதிகார சபையினூடாக வசதியற்ற குடும்பங்களுக்கு ரூபாய் 1 மில்லியன் நிதியுதவியின் மூலம் வீடுகள் கட்டி வழங்கும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு அமைவாக மன்னார் மாவட்டத்தில் மன்னார், நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு மற்றும் மடு ஆகிய 5 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலிருந்தும் ஒரு பிரதேச செயலாளர் பிரிவில் 6 பயனாளிகள் வீதம் 30 பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டனர். அதற்கமைவாக மன்னார் மாவட்ட தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக 1 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் பயனாளிகளின் மேலதிக நிதி செலவில் குறித்த வீடுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை மன்னார் மாவட்ட தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் மாவட்ட முகாமையாளர் AM Ibrahim தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், பிரதேச செயலாளர்கள், திட்டமிடல் அதிகாரி, மன்னார் மாவட்ட தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் பணியாளர்கள் கலந்து கொண்டு வைபவ ரீதியாக திறந்து வைத்தனர்.
இது தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் 10 லட்சம் ரூபாய் நிதி பங்களிப்பு வழங்கப்பட்டது. மேலும் தங்களுடைய சிரமம், அதே போல் தங்களுடைய உழைப்பு, நிதியை பயன்படுத்தி பயனாளிகள் வீடுகளை அமைத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே நேர்த்தியாக விரைவாக இந்த பயனாளிகள் வீடுகளை அமைத்திருக்கின்றார்கள். அதற்கு அரசாங்கத்தின் சார்பில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு இந்த வீட்டு திட்டத்தினை அமைப்பதற்கு முழுமையாக பங்களிப்பு வழங்கிய அனைத்து அலுவலர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதனின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் வடமராட்சி கிழக்கில் மீனவர்களுக்கு மீன்பிடி வலைகள் வழங்கி வைக்கப்பட்டன. வடமராட்சி கிழக்கு கடற்றொழிலாளர்கள் சமாசத்தின் கீழுள்ள ஆலியவளை சங்கத்தின் பயனாளிகளுக்கு சமாச தலைவர் தங்கரூபன் தலைமையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் வழங்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களின் நிதியில் சில மாதங்களுக்கு முன்பு உடுத்துறை பகுதியில் மீன்பிடி வலைகள் வழங்கப்பட்ட நிலையில் ஆலியவளை மீனவர்களின் கோரிக்கைக்கு இணங்க இவ்வாறு ஆலியவளை மீனவர்களுக்கும் மீன்பிடி வலைகள் நேற்று வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு தனது பதவியை விட்டு விலகியுள்ளார். 2025 செப்டம்பர் 9ஆம் தேதியன்று பிரான்சின் 47வது பிரதமராக இவர் நியமிக்கப்பட்டு 27 நாட்களே ஆகியுள்ள நிலையில் அவர் இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளார். முன்னதாக செபாஸ்டியன் பிரதமராக நியமிக்கப்பட்ட சில மணி நேரத்திற்குள் தனது அமைச்சரவை உறுப்பினர்களை அறிவித்தார். அந்த அறிவிப்புக்கு பிறகு பல்வேறு கட்சிகளும் அவரின் அமைச்சரவையை எதிர்த்து நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு கோரியுள்ளன. இதனால் அரசியல் குழப்பம் மேலும் தீவிரமாகியிருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் அவரது பதவி விலகல் பிரான்ஸ் அரசியலில் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் இவரின் இந்த பதவி விலகலை ஏற்றுக்கொண்டுள்ளார் என கூறப்படுகின்றது. மேலும் புதிய பிரதமர் நியமனம் தொடர்பான விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. திபெத்தில் எவரெஸ்ட் சிகரத்தின் கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட கடுமையான பனிப்புயலில் சிக்கிய சுமார் 350 மலையேற்ற வீரர்கள் பாதுகாப்பாக அழைத்து செல்லப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 1000 பேர் மலையிலிருந்து இறங்க முடியாமல் பனிப்புயலில் சிக்கியுள்ளனர். இதற்கமைய ஏனையோரை மீட்கும் பணியில் மீட்பு படையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர் என செய்திகள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான மறைமுக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் இன்று எகிப்தில் நடைபெறுகின்றன. இந்த நிலையில் காசா போரை முடிவுக்கு கொண்டுவரும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள அனைவரும் வேகமாக செயற்பட வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்கா மற்றும் கட்டார் நாடுகளின் மத்தியஸ்தர்களும் இப்பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்க உள்ளனர் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இங்கிலாந்தின் பீஸ்கேவான் பகுதியில் உள்ள ஒரு பள்ளிவாசல் மீது வெறுப்புச் செயலாக கருதப்படும் தீ வைத்தல் தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. அந்த சமயத்தில் பள்ளிவாசலுக்குள் இருவர் இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சனிக்கிழமை இரவு முகமூடி அணிந்த 2 பேர் பள்ளிவாசலின் கதவை திறக்க முயன்ற பின்னர் படிக்கட்டுகளில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பள்ளிவாசல் தலைவர் மற்றும் மற்றொரு வழிபாட்டாளர் உள்ளே தேநீர் அருந்திக் கொண்டிருந்த போது வெளியில் பெரும் சத்தம் கேட்டதாக பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். பள்ளிவாசலின் கதவு கேமரா காட்சிகளில் முகமூடி அணிந்த இருவர் கதவை திறக்க முயற்சித்து பின்னர் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்தது தெளிவாக தெரிகிறது. தீயால் பள்ளிவாசலின் முன்பகுதி மற்றும் வெளியே நிறுத்தப்பட்ட வாகனம் சேதமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.